ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to J S kitchen. நம்ம சேனல் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி வந்து Chicken recipe தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிள் அண்ட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பேச்சுலர்ஸ் கூட பண்ணலாம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய். சின்ன வெங்காயம் வந்து ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது பச்சை மிளகாய். இதே வந்து நம்ம வந்து அந்த பூண்டு இடிக்கிற கல்லை கூட தட்டி எடுத்துக்கலாம். இல்லைன்னா மிக்சியில் வந்து ஒரு பல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒன் கேஜி சிக்கனுக்கு நான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் பூண்டு வந்து இதே மாதிரி பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துட்டேன். இப்போ மண் பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. போட்டுட்டு கடுகு சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சும்மா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு மட்டும் போட்டிருக்கேன். கடலப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இடித்து வச்சுருந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் மட்டும் நம்ம இப்போ சேர்த்திக்க போகிறோம். சேர்த்து நல்லா நம்ம வந்து எந்த கன்சிஸ்டன்சி வரணும் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். நல்லா தொக்கு பதத்துக்கு வரணும். இப்போது இதை போட்டு முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்பு வந்து ஒரு ஒன்று டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் வந்து சுருங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அதே மாதிரி இடித்து வச்சுருந்த பூண்டு வந்து சேர்த்துக்க போகிறோம். பூண்டு பேஸ்ட்டு இது வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். இப்போ இதுவும் நல்லா சேர்ந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து வதங்கட்டும். இதுக்கு வந்து நம்ம வந்து என்ன சேர்த்துக்க போகிறோம் அப்படின்னா மஞ்சத்தூள் மட்டும் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தொக்கு மாதிரி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நல்லா சிக்கனை வந்து ஒரு ரெண்டு டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ எடுத்துக்கோங்க. நான் வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி சைஸில் தான், மீடியம் சைஸில் தான் போடுவேன். கருவேப்பிலை வந்து இந்த டைமில் போடுங்க. சிக்கன் போடுறதுக்கு முன்னாடி ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சிக்கனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு வந்து தேங்காய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் வந்து நம்ம ஓப்பன் பண்ணாமல் வச்சிடலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துருந்த வந்து நான் வந்து வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். தண்ணி வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு, அதாவது hundred to one fifty M L அளவுக்கு வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து கொஞ்சம் சூப் மாதிரி தேவைப்படுது அப்படிங்கிறனால நான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்து நல்லா ட்ரையாக வேணும் அப்படின்னா சிக்கனில் இருக்க தண்ணியே போதுமான அளவாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட Pachamilagai chicken சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.